வணக்கம் மக்களே, நான் சத்யவர்ஷா, சமூக ஆய்வாளர் மற்றும் அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வருகின்றேன். இளைய சமுதாயம் மட்டுமே மக்களின் பிரதிநிதியாக சட்டமன்றத்தில் அமர்ந்து பேசுவதற்குரிய பங்களிப்பை ஏற்படுத்த வேண்டும். இது என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவிடுகின்றேன். வாய்ப்புக்காக காத்திருக்காமல் உங்களுடைய பாதையை நீங்கள் உருவாக்குங்கள். என்றைக்குமே இளைய சமுதாயம் மட்டுமே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்வதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். இன்றைக்கும் ஒரு திரைப்படம் சார்ந்த நபர்களுக்கு வருடக்கணக்கில் கொத்தடிமைகளாக அடிமைகளாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் மட்டுமே முதலமைச்சர்களாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பல வேடம் தரித்த ஒரு கூத்தாடி நபர்களுக்கு நாம் அடிமைப்பட்டு வருடம் கணக்கில் நாம் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாய்ப்புக்காக. ஆனால் அவர்கள் பல வேடம் தரித்து இன்றைக்கும் அரசியல் வேடம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கையில் எடுத்து விளம்பரப்படுத்தி இன்றைக்கு ஆட்சி அமைப்பை ஏற்படுத்த வேண்டும், அந்த நபர்களை கொண்டு ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் அனைவருக்குமே இளைய சமுதாயம் உங்களுடைய சமூகத்தை நீங்கள் உங்களுடைய பாதையை ஏற்படுத்துங்கள். ஒரு சாதாரணமான ஒரு கூத்தாடி வேலை செய்யக்கூடிய திரைப்படம் சார்ந்த நபர்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டுமா, அல்லது அந்த துறையிலிருந்து வந்த நபர்களுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட வேண்டுமா? ஒரு சாதாரணமான உங்களுடைய விவசாயம் சார்ந்த தொழிலோ அல்லது ஒரு சாக்கடை அள்ளக்கூடிய நபர்களுடைய மகனோ மகளோ யாராவது ஒரு நபர் அந்த முதலமைச்சர் பதவியில் அமர வேண்டுமா என்று நீங்கள் அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு கடன் சுமையால் இன்றைக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்குரிய ஒரு நிலை இல்லாமல் மிகப்பெரிய மத்திய அரசினால் ஒடுக்குமுறை ஒரு மிகப்பெரிய சான்றாக ஒவ்வொரு ஊடகங்கள் வாயிலாக பதிவிட்டு கொண்டிருந்தாலும் இனி வரும் காலங்களில் நம்மளுடைய மாநில உரிமையை கண்டிப்பாக காப்போம். ஒரு பங்குகளாக நாம் உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைக்கு ஒரு லாட்டரி டிக்கெட் என்பது மக்களுடைய இயலாமையை பயன்படுத்தி அவர்களுடைய பணத்தை பெற்றுக்கொண்டிருந்த அனைத்து நிறுவனத்தையும் முழுமையாக அரசே கையில் எடுத்து அது ஒரு பங்காக மக்களுடைய வாங்கக்கூடிய அந்த லாட்டரி டிக்கெட்டினுடைய விலை ஒரு நூறு ரூபாய் அல்லது இருநூறு ரூபாய் இருந்தாலும் அது முழுமையான ஒரு மக்களின் பங்காக அதற்குரிய சான்று கண்டிப்பாக அளிக்கப்படும். அவர்களுக்குரிய பரிசும் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரப்படும், எந்த ஒரு மாறுதல் இல்லாமல். ஆனால் மறுபக்கம் அவர்கள் வாங்கக்கூடிய அந்த விலை என்பது அவர்களுடைய பங்காக பத்து ஆண்டுகளில் இரட்டிப்பு லாபம் அல்லது மூன்று மடங்காக அவர்களுடைய வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டமாக அங்கீகரிக்கப்படும். இது கண்டிப்பாக நம்மளுடைய அரசிடம் இதை பற்றி பரிந்துரைக்கப்படும். இது மக்களின் நலனுக்காகவும் நம்மளுடைய மாநில உரிமை.